சூப்பரா இருக்குடா. ஒரு செல்ல குடுறா, ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறேன்.
அண்ணா, ஏடா கீழே வந்துட்ட? ஏ அப்பா, எவ்வளோ பெரிய பள்ளம்! இப்போ எப்படியாவது கீழே இறங்கணுமே.
உண்டான காயமெங்கும் தன்னாலே ஆறு போகும் மாயம் என்ன பொன்மானே பொன்மானே. என்ன காயமான போது என் மேனி தாங்கிக் கொள்ளும் உந்தன் மேனி தாங்காது செந்தேனே.
ஏய் வாடா, என்னை காப்பாத்தி மேல தூக்கிட்டு போடா. உயிர் நண்பங்கிறத நிரூபிச்சிட்டடா.
அட போடா, நான் மேலே போறதே பெரிய விஷயம், இதில் ஒன்றை எப்படா நான் தூக்கிட்டு போறது?
அப்புறம் ஏன்டா கீழே வந்த?
டேய், நீ செல்ஃபி எடுத்தது ஏன் போன்றா, அதை எடுக்கத்தான் வந்தேன்.
டேய், ஃபயர் சர்வீஸுக்கு போன் பண்றா.
ஃபோன் நம்பர் தெரியாது,
இதெல்லாம் தெரிஞ்சுக்காதீங்க. ஃபயர் சர்வீஸ் ஃபோன் நம்பரு நூத்தி ஒன்னு.
எனக்கு பயமா இருக்கு, நீ ஏன் பண்ணு.
ஹலோ, ஃபயர் சர்வீஸா சார்? நான் வள்ளத்துக்கு பக்கத்துல பள்ளத்துல உழுந்துட்டேன் சார். வந்து என்னை காப்பாத்துங்க சார். சீக்கிரம் வாங்க சார், வாங்க சார்.
போறதே பெரிய விஷயம்.
காப்பாத்துறானே, விட்டுட்டு போவாதடா, எனக்கு கால் வலிக்குதுடா. டேய் வலிக்குதுடா என்ன.
போடா போ, நான் மேலே போறதே பெரிய விஷயம், உன்னை அவர் அழைச்சிக்கிட்டு போகணுமா?
டேய் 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 காப்பாத்துடா. டேய் என்னை விட்டுட்டு போவாதடா, தூக்க முடியலடா.
எந்தன் காதல் என்னவென்று சொல்லாமல் எங்க எங்க அழுகை வந்தது.
டேய் டேய் போடா.
எந்தன் சோகம் உன்னை தாக்கும் என்றெண்ணும் போது வந்த அழுகை என்றது.